ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம். Astro Life டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். இந்த வாரத்தில் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் வந்து கோல்சாரம்னு சொன்னால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்கிறதும், ரிஷபத்தில் குரு பகவான், மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, சனி கும்பத்தில், மீனத்தில் ராகு. இது இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அஸ்வினி நட்சத்திரம், அதாவது மேஷ ராசியில் ஆரம்பிக்கிறார். கடகராசி பூச நட்சத்திரம் வரலாம் போகிறார். நாலு ராசி போகிறார். இந்த வாரத்தில் வந்து வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னா ஏகாதசி வருது ரெண்டாம் தேதி அன்றைக்கி, ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஏகாதசி. வைணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றமான நாள். அதை தவிர கூர்ம ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாள், கூர்மாவதாரத்தை போற்றக்கூடிய நாளாக சொல்லக்கூடியது. அதற்கு அடுத்த நாள் வந்து ஏகாதசி சொல்ப நாழி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து துவாதசி வந்துடுறது. இருந்தாலும் அடுத்த நாள் சாயந்தரம் பார்த்தோம்னா திரையோதசி, அதாவது பிரதோஷ காலம் வருது. சிவபெருமானுக்கு ஏற்றது பிரதோஷ விரதம் இருந்து சாயந்தரம் வந்து அந்த பிரதோஷத்தினுடைய தீபாராதனையை பார்த்துட்டு நந்தி தேவன் முன்னாடி இருந்து அங்கே தீபாராதனையை பார்த்துட்டு அதற்கு பிறகு பிரதோஷ விரதத்தை முடித்து சாப்பிட்றது அப்படின்றது ரொம்பவும் விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் எண்ணிய காரியங்கள் நிச்சயமாக வெற்றி பெறும். எது இருந்தாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சிவ வழிபாட்டில் மிகப்பெரிய ஏற்றமான விசேஷமான ஒரு விஷயம்ன்றது இது பிரதோஷம். அதற்கு அடுத்து பார்த்தோம்னா அமாவாசை வருது. அதுக்கு அடுத்த நாளைக்கு அடுத்த நாள், அதாவது அஞ்சாம் தேதி அன்னைக்கு பார்த்தோம்னா அமாவாசை. அதற்கு பிறகு ஆஷாட பிரதமை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆறாம் தேதி அன்னைக்கு ஆஷாட பிரதமை. இந்த வாரத்தில் வந்து நாலாம் தேதி அன்னைக்கு அவமாகம் அப்படின்னு போட்டிருக்கும். அவமாகம் அப்படின்னா மூணு திதியோ நட்சத்திரமோ யோகமோ ஒரே நாளில் வர்றது அவமாகம். இந்த காலகட்டம் ஏன் போட்டிருக்கு அப்படின்னா திருத்தியை, சதுர்த்தி அண்டு அமாவாசை இந்த மூன்று திதிகளும் வந்துடுறது. எப்படி வருது அப்படின்னா நாலாம் தேதி அன்னைக்கு திருத்தியை ஒரு சொல்ப நாள், ஏதாவது ஒரு ஒரு நாழி ரெண்டு நாழிகை தான் இருக்குது. அதுக்கு அடுத்தது சதுர்த்தி பார்த்தலையானா, ஐ மீன் சதுர்த்தசி பார்த்தேன்னா திரையோதசி சதுர்த்தசி பார்த்தலையானால் பதினாலாம் நாள், அதாவது ச கிருஷ்ணபக்ஷ த சதுர்த்தசி பார்த்தாலேயானால் ஐம்பத்தி நாலு நாழிகை முப்பத்தஞ்சு வினாழிகை இருக்குது. அது வந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடியே முடிஞ்சுடுறது. அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் சூரிய உதயத்துக்கு முன்னாடியிலேருந்து அமாவாசை திதியும் ஆரம்பிச்சு விடுறது. அதனால் மூணு திதி வர்றது இந்த நாளில். நம்மளுக்கு வந்து த பார்த்தாலேயானால் திதி அப்படின்னு சொல்லக்கூடியது இன்றைய சூரிய உதயத்திலிருந்து அடுத்த நாள் சூரிய உதயம் வரையிலும் கணக்கு. அதனால் இந்த காலகட்டத்தை அறுபது நாழிகைன்னு சொல்லி இந்த அறுபது நாழிகையில் வந்து மூன்று திதிகள் வந்ததே ஆனால் அது வந்து அவமாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த அவமாகம் அப்படின்னு வந்தால் என்ன அப்படின்னா அந்த காலகட்டத்தை விசேஷ காரியங்கள்லேருந்து தவிர்ப்பான், அது வந்து நல்லதில்லை அப்படின்னு சொல்லக்கூடியது. சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய ரா எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்ப்போமே ஆனால் கன்னியா ராசி, துலா ராசி, விருச்சிக ராசி, அது தவிர வந்து தனுசு ராசி, இந்த நாலு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் இன்றைய கோச்சார பிரகாரம் மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டத்தை சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டமத்தின் மூலியமாக மதிகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் மறைந்திருக்கும் பொழுது மதி கெடக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் வந்து முடிஞ்ச வரலும் எந்த ஒரு புதிய முடிவும் எடுக்காமல் இருக்கிறது புத்திசாலித்தனம். அது தவிர வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது. தேவையற்றவர்களுக்கு தேவையற்ற வம்பு வழக்கல்ல ஈடுபடுறது, அதை தவிர வாயில் ஏதாவது பேசிடுறது, அதை தவிர வந்து யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, தன்னை நம்பி அவர் கொடுங்கன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் சிறந்தது. ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டியதாக வந்துடுத்தே ஆனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு ஒரு ரெண்டு பசுமாட்டுக்கு வாங்கி கொடுங்க, உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த வாட்டி துவாதசி வேற வருது, அதனால் கண்டிப்பாக கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, உங்களுடைய நேம், அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் இதெல்லாம் கொடுங்க. உங்களுடைய ஜாதகத்தை கணித்து குறித்து அதில் வந்து ராசி சந்தி, பாத சந்தி, நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி ஏதாவது சந்தியில் இருக்கான்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து, இன்றைய கோல்சாரம் எப்படி உங்களுக்கு வலுவாக இருக்கா இல்லையான்றதையும் பார்த்து, உங்களுடைய ஏற்ற காலங்கள் இரக்கத்தினால் என்னென்ன பிரச்சனைகள், அதற்கு உண்டான எளிய தீர்வு என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா கொடுக்குற முடியும் என்னால். அதற்கு உண்டான கட்டணத்தையும் செலுத்தி அதற்கு பிறகு நீங்கள் எங்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோ.
இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்ன?
மிதுனம், மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு புத பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியிலேயே சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், மூணு அஞ்சு அதிபதிகள் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம், நல்ல ஒரு ஏற்றமான விஷயங்கள் நடக்க போகிறது. ராசிநாதனும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். பணவரவிற்கு த தடங்கள் இருக்கவே இருக்காது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையிறது. பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மறைந்திருந்தாலும் சப்தமாதிபதி மறைந்திருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புதிய முயற்சிகளுக்காக கொஞ்சம் செலவுகள் பண்ணுவீங்க. சுப செலவுகளாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது. உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் மூலியமாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். விநாயகரை போய் வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கிறதுனால சில சில பிரச்சனைகள் உங்களுடைய தந்தைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக புதிய தொழில் அமையும். தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு திடீர் பணம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். ஏன்னா ஆறாம் அதிபதியும் அவரேன்றதுனால, ஆறாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துலன்றதுனால வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் திடீரென்று மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பான் அதாவது ப்ரமோஷன் கிடைக்கும். அதை தவிர வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள், வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் சுபத்துவம் அடையிறது, அது ஒரு பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் ஒன்பதாம் இடத்துல சனி ஆட்சி, பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான், நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. வேலை நிமித்தமாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வருவீங்க. இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டில் இருக்கிறவாளுக்கு விசா ப்ராசஸிங், ஐ மீன் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவாளுக்கு பிஆர் இல்லைன்னா வந்து பர்மனன்ட் சிட்டிசன்ஷிப் இதெல்லாம் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குடும்பாதிபதி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். செவ்வாயோடு சேர்ந்திருக்கிறது. சந்திர மங்கள யோகம்னு சொல்லக்கூடியது. இவ்வளோ நாளாக வீடு விற்கிறதுக்கு தடங்களாக இருந்தது எல்லாமே வெளியில் போய் நிச்சயமாக வீடு விற்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்திரமங்கல யோகத்தினால புதிய வீடு வேறு வாங்குவீங்க, ஃப்ளாட் வாங்குவீங்க, புதிய லேண்ட் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அக்ரிகல்ச்சரல் லேண்ட் வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த வார்த்தை வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ப பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டே முக்கால் மணி வரலும் இருக்கார். அதற்கு பிறகு அவர் பன்னெண்டாம் இடத்திற்கு போகிறார். குரு சந்திர யோகம், ரெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடிய யோகங்கள் பன்னெண்டாம் இடத்துல இருக்குது. அயன சயன யோகஸ்தானம்னு சொல்லக்கூடிய போகஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவானும் குடும்பாதிபதியான சந்திர பகவானும் இருக்கிறது பெரிய விசேஷம். நல்ல ஒரு சந்தோஷமான கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு தாம்பத்தியமும் நல்ல ஒரு சந்தோஷத்தை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. பன்னெண்டாம் இடம் குரு பகவான் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையும். உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் வரார். அதாவது ஆறாம் தேதியிலிருந்து, அதாவது நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி மாலை ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கார். நாலாம் தேதி சாயந்தரம் ஒரு அஞ்சு மணியிலிருந்து ஆறாம் தேதி இரவு ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். அப்போ வந்து சூரியன், சந்திரன், சுக்கிரன் மூன்று கிரகங்கள் இருக்குது. பன்னெண்டாம் அதிபதியும் ராசியிலேயே இருக்கார், ரெண்டாம் அதிபதியும் ராசியிலேயே இருக்கார். வீட்டுக்குன்னு அதீதமாக செலவு பண்ணுவீங்க. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார், ரெண்டாம் அதிபதி ராசியில் இருக்கார். பரிவர்த்தனை யோகம் அமையிறது. பேச்சில் நல்ல ஒரு இனிமை இருக்கும். எந்த ஒரு டெசிஷனும் வெற்றிகரமாக எடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம். அதை தவிர வந்து பார்த்தாலேயானால் தொழிலில் அபிவிருத்தி அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஆறாம் தேதி இரவு பதினொன்றரை மணியிலிருந்து ஒன்பதாம் தேதி காலை ஒரு ஒம்போதே கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்குறார். ஏன்னா ஆட்சி பெற்ற சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல ராசிநாதனோடு சேர்ந்து பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் நல்ல மாறுதல்களை செய்வீங்க. அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. நீங்கள் நினைத்தது எல்லாம் வெற்றிகரமாக நடக்கும். ஏன்னா பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல ஆட்சி, நினைச்சது எல்லாம் வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டம். கலைத்துறையில் இருக்கக்கூடிய எழுத்துணர்கள், அதாவது ப்ரோ ப்ரோ ப்ரோஸ் எழுதுகிறவா, நாடக உரை எழுதுகிறவா, அதை தவிர வந்து சங்கீதம் சொல்கிறவா, கவிஞர்கள், பாடலாசிரியர்கள், இவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் இருக்கும். இன்ஸ்ட்ருமெண்டல் மியூசிக் வாச வாசிக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர கணிதத்திற்கு கணிதம் படித்து கொண்டிருப்பவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும். பாடநூலில் கணிதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் வளர், சந்திர பகவான் ஆட்சி பெற்ற சந்திர பகவான் இருக்கிறதுனால பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். எல்லா விஷயத்திலையும் வெற்றிகரமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஒரு துளசி மாலை போட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும்.
லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.